Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ரஞ்சி ட்ராஃபி பேசலாமா? எஸ், அதையும் பேசணும்ல. வெறும் ஐபிஎல் மட்டும் பேசக்கூடாது, எல்லாம் பேசுவோம். Right, Tamil Nadu eliminates defending champion Saurashtra அப்படி சொல்லலாமா? ஆமாம், குவார்டர் ஃபைனல் நேற்று முடிஞ்சது, கோயம்புத்தூரில் நடந்தது. Tamil Nadu versus Saurashtra, big victory. ஆமாம், வின்னிங்ஸ் ப்ளஸ் 33 ரன்ஸு. இந்த சீசன்லேயே மூணு match Tamil Nadu innings win, innings and some runs, மூணு இன்னிங்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. இன்னிங்ஸ் விக்ட்ரி ரிமார்க்கபிள். அந்த மூணு மேட்சுமே கோயம்புத்தூரில் நடந்த மேட்ச் தான். எஸ், ரைட், என்ன கொஞ்சம் டீட்டெயில் கடைன்னு பார்த்துருவோம். அண்ட் செமிஃபைனலுக்கு போயிட்டாங்க. 2016க்கு அப்புறம் இப்போ தான் போகிறாங்க. கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு லாஸ்ட்டாக அவங்க செமிஃபைனல் ஆடி. கடைசியாக கப்பு எப்போ ஜெயிச்சாங்கன்னு கேட்பீங்க. 1987 ஆச்சு. அது 37 வருஷம் ஆச்சு அவங்க கப்பு ஜெயிச்சு ரஞ்சி ட்ராஃபி நம்மளுது. ரைட், நேற்று டாமினன்ட் பர்ஃபார்மன்ஸ்னால் ஆஸ் யூஷுவல் saikishore தான் ப்ரில்லியன்ட் ஃபார்மில் இருக்கார். அவர் 9 விக்கெட் எடுத்தார் ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து. ஹோல் சீசனே is dominating and 60 runs வேறு ஸ்கோர் பண்ணார் வித் பேட். அவர் தான் கேப்டன் இப்போ. பேட்டிங்லேயும் ஒரு 60 run. Very soon he has to play for India. எல்லாரோட ஆசையும் அதுதான். ஏன்னா is as good as Axar Patel. அது போகும்போது பார்ப்போம் இந்தியா டீமுக்கு எப்போ வருவார்னு. Third innings victory remarkable. And Saurashtra ரெண்டு இன்னிங்ஸ்லுமே 200 தாண்டல. இவளுக்கு இவங்க டிஃபெண்டிங் சாம்பியன், கப்பு இவங்ககிட்ட தான் இருக்குது. போன சீசன் இவங்க தான் பெங்கால்கிட்ட கப்பு ஜெயிச்சாங்க 9 விக்கெட்ஸில். And last year Saurashtra beat Bengal. Incidentally போன சீசனை நம்ம சௌராஷ்டிராட்ட ஜெயித்தோம். ஆமாம், ஜெயிச்சுட்டு குவாலிஃபை ஆகலை, ஆனால் அவங்க போய் கப்பு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போவும் ஜெயிச்சிருக்கோம், அவங்கள நவுத்தி விட்டோம். இப்போது செமிஃபைனல் பார்ப்போம் யார் வர போகிறான்னு. நான் இந்த ஜேர்னியை இப்போ ஃபென்டாஸ்டிக் ஜேர்னி. இந்த சீசனில் 4 வின், மொத்தம் 7 குரூப் மேட்ச், 4 வின்னு, 2 ட்ரா, ஒரே ஒரு தோல்வி தான். அண்ட் அதுவும் ஃபஸ்ட்டு மேட்ச் தோத்தது தான் குஜராத்துக்கு எதிராக 111 ரன்னு, திரிபுராவுக்கு எதிராக ட்ரா, அப்புறம் ரயில்வேஸ்க்கு எதிராக இன்னிங்ஸ் ப்ளஸ் 100 159 ரனில் ஜெயிச்சாங்க. சண்டிகர்கிட்ட ஜெயிச்சாங்க, அதுவும் இன்னிங்ஸ் அண்ட் 293 ரன்ஸ், பெரிய பெரிய ஸ்கோர். இதில் தான் ஜெகதீஷன், நாராயண் ஜெகதீஷன் 321 ரன் அடித்தார் ஒரே மேட்ச்சில். நாராயண் ஜெகதீஷன் 321, பிரதோஷ் பால் அவர் ஒரு 105 அண்ட் பாபா இந்திரஜித் 123. நடந்து முடிஞ்ச மேட்ச் சொல்கிறேன் எப்படி இவங்க வந்தாங்க குவார்டர் ஃபைனலுக்குன்னு. கோவாட்டை 7 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. அப்புறம் கர்நாடகா கூட ட்ரா ஆகிடுச்சு. ஆமாம், அது எப்போதுமே அது டஃப்பான மேட்ச் அது. பஞ்சாப்ட்ட 9 விக்கெட்ஸில் ஜெயிச்சாங்க. இதுதான் அவங்களோட ஜேர்னி அண்ட் ட்ரெமெண்டஸ் பர்ஃபார்மன்ஸ். ரெண்டு இன்னிங்ஸுமே 200 அடிக்க உள்ள. First innings 183, second innings 122 all out. Tamil Nadu ஒரே ஒரு வாட்டி தான் பேட்டிங் பண்ணுச்சு, 338 ஆல் அவுட். அதில் பாபா இந்திரஜித் தான் ஹையஸ்ட் 80. அப்புறம் பூபதி குமார் ஒருத்தர் புதுசாக வந்திருக்கார், லெஃப்ட் ஹேண்டர், 65 ரன்ஸ். அப்புறம் கேப்டன் saikishore 60, நம்பர் 3ல் வந்தார், 1 டவுன் வந்தார். அவங்களுக்கு யார் தெரியுமா விக்கெட் எடுத்தால்? Jaydev Unadkat, yeah, left arm fast bowler, அவர் 2 விக்கெட் எடுத்தார். அப்புறம் சிரக் ஜெனின்னு ஒருத்தர் இருக்கார், ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், அவர் ஒரு 3 விக்கெட் எடுத்தார். இதில் சௌராஷ்டிரா என்ன டீம்னு நினைக்கிறாங்க, புஜாராலாம் இருந்தார் அதில், சிட்டேஸ்வர் புஜாரா. ஆமாம், அவர் கவுண்டிலே போய் டபுள் செஞ்சுரி அடிச்சுட்டு வந்தார் இப்போ ரீசெண்டாக. அப்புறம் அவங்ககிட்ட கேட்ச் வர விட்டாங்க, புஜாரா கேட்சை. இன்னொருத்தர் இருக்கார் அர்பித் வாசுவாதா, அவரோட கேட்ச் வர விட்டாங்க. இருந்தாலும் ஜெயிச்சிட்டோம்.
சௌராஷ்டிரா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஆர்விக் தேசாய் அவங்களோட விக்கெட் கீப்பர் 83 அடிச்சிட்டார். செட்டேஸ்வர் பூஜா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டும், ரெண்டாவது இன்னிங்ஸில் 46 ரன், அவ்வளோதான் அவரால் எடுக்க முடிஞ்சுது. saikishore தான் left arm spinner. First match first இன்னிங்ஸில் 5 for 66, second innings 4 for 21, 9 wickets total. Ajit Ram equally first இன்னிங்ஸில் 3 விக்கெட்டும், ரெண்டாவது இன்னிங்ஸில் 2 விக்கெட், 5 விக்கெட் விழுந்து 20 விக்கெட்டில் 14 விக்கெட் இந்த ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரே எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளோ அஸ்வின்லாம் விளையாடல இதில். அஸ்வின் பொதுவாக விளையாடுவார், பட் இப்போ இந்தியாவுக்கு விளையாடி இருக்கார், தெரியும் உங்களுக்கு. இது வருது அடுத்த வீடியோ, அஸ்வின் 500+ விக்கெட்ஸை பற்றி பேச போகிறேன். saikishore இந்த மேட்ச்சில் நான் எப்போதும் சொல்லுவேன் இல்லையா, டொமஸ்டிக் விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க, அதுதான் உங்களுக்கு ஃபிட்னஸ் தரும், டெம்பரமெண்ட் கன்சிஸ்டன்சி தருவேன்னு. இந்த 2 ஓவர் போடுறது, 3 ஓவர் போடுறது, மினி ஆல்ரவுண்டர்லாம் வந்துலாம் நிற்கக்கூடாது. இப்போ saikishore பாருங்கள், இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 32 ஓவர், ரெண்டாவது இன்னிங்ஸ் 27 ஓவர் போட்டிருக்காருங்க. 59 ஓவர், கிட்டத்தட்ட 60 ஓவர், 15 T20 கணக்கு போலிங். ஆமாம், அதே மாதிரி அஜித் ராம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 24 ஓவர், செகண்ட் இன்னிங்ஸில் 24 ஓவர்ஸ், 48 ஓவர் போட்டிருக்காரு அவர். இவ்வளோ இதில் வாஷிங்டன் சுந்தர்லாம் இல்லை, அவர் தான் இருந்தால் இவங்களுக்குலாம் சான்ஸ் கூட கிடச்சிருக்காது. வாஷிங்டன் சுந்தர் அஸ்வின்லாம் இருந்திருந்தா இவருக்கு சொல்கிறேன் அஜித் ராமுக்கு. எனிவே நவர்தலஸ் லாஸ்ட் டைம் ஜெயிச்சாங்களா, அதை பற்றி டக்குன்னு ஒன்று சொல்லிடுறேன். Tamil Nadu beat Saurashtra by 59 runs. அதுவும் சேப்பாக்கில் நடந்தது. ஆமாம், அதில் ஜடேஜா தான் கேப்டன், ரவீந்திர ஜடேஜா. இந்த சௌராஷ்டிராக்கு அவர் தான் கேப்டன், பட் இந்தியாவுக்கு விளையாடுறதுனால அவர் இல்லை. அந்த மேட்ச்சில் 7 விக்கெட் எடுத்தாருங்க அவருங்க. செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங்கில் 15 ஒரு 25 ரன் எடுத்தார். அந்த மேட்ச்சில் அஜித் ராம் 9 விக்கெட் எடுத்தார். கன்சிஸ்டண்டாக அவரு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 3 விக்கெட்டும், செகண்ட் இன்னிங்ஸில் 6 விக்கெட். போன சீசன் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கணும் அப்பப்போ, அதெல்லாம் மறக்கக்கூடாது. அண்ட் பாப்பா என்ன ஆகுதுன்னு. இன்னும் நிறைய மும்பையில் விளையாடிட்டு இருக்காங்க. ரிசல்ட் இன்றைக்கி நிறைய ரிசல்ட் வந்துடும். செமிஃபைனலை பற்றி ப்ரிவியூலாம் அப்புறம் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா? பண்ணலன்னா பண்ணுங்கள். வெறும் ஐபிஎல் மட்டும் பார்க்கக்கூடாது, ரஞ்சி ட்ராஃபியும் பார்க்கணும். டொமஸ்டிக் அங்கே தான் எல்லாம் ரெடி ஆகி செட் ஆகி சீசன் கிரிக்கெட்டராக மேலே வருது. ஜஷ்வால் இப்போ அடிக்கிறாரு, இப்போ பார்ப்பீங்க ஆயின்னு. T20 ஸ்கோர்னால இல்லை, அவர் டொமஸ்டிக்கில் அவ்வளோ ரன்ஸுக்கு அடிச்சு வச்சிருக்காரு. அஸ்வினே 150 டொமஸ்டிக் விளையாண்டார் first class cricket. Side by side, it's very important. Anyway, update பண்ணிட்டு உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். பிரிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.